இலையை அருவாளை கையில் எடுத்தாச்சு, வேலையை ஆரம்பிப்போமா வாங்கலை. வழுக்கு மரம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வந்து ஒரு அண்ணன் தான் கொண்டு வந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர். இதை வந்து நீட்டாக செதுக்கி இவர் தான் பிரதி, இவர் இந்த அண்ணன் தான் கொண்டு வந்தார். எனக்கு சொல்லியிருந்தார் மக்கா எப்படி செதுக்கணும் அப்படின்ட்டு. நானும் சரி அதுக்கேற்றப்ப உருட்டு உருட்டுன்னு டக்கு புக்குன்னு வேறு லெவலில் போட்டு தீடி தீடின்னு தீடி தள்ளிட்டேன். இதை தீட்டிட்டு நடணும் பார்த்துக்க. நட்டு இதில் வந்து ஆயிலை ஊற்றி வழுக்கு மரம் நாங்களே இது பண்ணோம். சரியா, எங்கள் ஊரில் திருவிழா நடக்குப்பா. பத்தாம் திருவிழா முடிஞ்சு பதினொன்றாம் திருவிழா நைட் அன்னைக்கு இந்த போட்டி வச்சுருந்தோம். நம்ம ஒரு டீமுக்கு மூணு பேர் தான். அப்படி ஒரு ஆறு டீம் இருந்துச்சு. வேறு லெவலில் எல்லா டீமுமே அப்படி தான் இருந்தாங்க. எல்லாமே தரமாக பண்ணாங்க. ஜெய் வின் பண்ணது வந்து வேறு ஒரு டீம். ஓகேவா, நாங்கள் எங்களால் முடிஞ்ச எஃபெக்டை போட்டோம். அப்புறம் ரைட்டு கீ ஒரு டீமுக்கு மூணு பேருங்கும்போது இது எத்தனை அடி, இருபத்தி ரெண்டு அடின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு தரமாக பண்ணி முடிப்போம் அப்படின்னு போனால் மேலே ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டில் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாரு, இவங்க இந்த டீமு படுத்துருச்சு, ஐயையோ சோலி முடிஞ்சுடா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் ஏறிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அதில் ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டில் தெரியுதா, அதில் என்ன இருக்குது, ஆயிலு. சும்மா சொல்லக்கூடாது மக்களே, எல்லா டீமும் எல்லா பசங்களும் வேறு லெவலில் தாறு மாறு தக்காளி சோறு இந்த மாதிரி தெறிக்க விட்டுட்டாங்க. இது போக கமெண்ட்ரிலாம் அடிப்பொலியான கமெண்ட்ரி. இப்போ சைட்லேருந்து கமெண்ட் பண்ணுவாங்களே அவங்களாம் வேறு லெவலு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.